குறைவாக செலவழி, அதிகமாக சேமி. உன் வருமானத்தை விட குறைவாகவே செலவழி. மாதம் தவறாமல் ஒரு பகுதியை சேமிக்க பழகு. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்து. உதாரணம், அதிகம் சாப்பாட்டிற்கு செலவழிக்காதே. ஒவ்வொரு ஆன்லைன் சலுகையிலும் காசு வீணாக்காதே. வருமான வாய்ப்புகளை அதிகரி. ஒரு வேலையில் மட்டுமின்றி கூடுதலாக ஆன்லைன் வேலை, தொழில், யூடியூப், வலைதளம் போன்றவற்றின் மூலம் கூடுதல் வருமானம் ஈட்டியலை கற்றுக்கொள். உன்னுடைய திறன்களை வளர்த்து அதிக சம்பளம் தரும் வேலையைக்கோ அல்லது தொழிலுக்கோ மாறுங்கள். முதலீடு செய். சேமிக்கிற பணத்தை பத்திரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முதலீடு செய். உதா, பங்கு சந்தை, எம்எஃப்கள், நிலம், தங்கம். கலப்பு வட்டி உன்னை பணக்காரனாக்கும் முக்கிய சக்தி. ஆரம்பத்தில் சின்னதாய் தெரிந்தாலும் காலத்தால் பெரிதாகும். கடனைத் தவிர். தேவையற்ற கடன்கள், கிரெடிட் கார்டு, நகை கடன் போன்றவை உன்னை பணக்காரனாகாதபடி தடுக்கும். கடனை எடுத்தால் விரைவில் திருப்பிச் செலுத்தவும் வட்டி அதிகமாக சேரும். முன் முடிக்கவும். தொழில் முடிவுகளில் புத்திசாலித்தனம் தேவை. தொழில் செய்வது ஒரு சிறந்த வழி. ஆனால் திட்டமிடலோடு செயல்பட வேண்டும். சந்தையை, மக்களின் தேவையை புரிந்து கொண்டு அதை தந்து வரும் வழியில் பணம் ஈட்ட வேண்டும். நேரம் மற்றும் பணம். தினமும் ஒரு சிறிய நேரத்தை கூட தள்ளிப் போடாமல் பயன்படுத்தினால் நீ அறியாமல் உன் இலக்கை அடைவதற்கு சமீபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய முன்னேற்றம் கூட நீண்ட காலத்தில் பெரிய வெற்றியை தரும். சிந்தனையை மாற்று. பணக்காரர் என்பது வெறும் பணம் உடையவன் அல்ல, பணத்தை ஒழுங்காக கையாள்பவனும். நான் முடியாது என்ற பதிலுக்கு பதில் எப்படி முடியும் என்று கேள். சுருக்கமாக, பணக்காரராக வர குறைவாக செலவழி, புத்திசாலித்தனமாக சேமி, வருமானத்தை உயர்த்து, முதலீடு செய், கடனை தவிர், புதிய திறன்களை கற்றுக்கொள் மற்றும் நீண்ட நாள் பொறுமையுடன் செயல்படு.